12th எபிசோடுக்குள்ள போயிடலாம். மாஸ்க் போட்டால் அவன் மாஸ்க்கை கலட்டுறா. அப்புறம் அவன் மருந்துக்கு பூ பறிக்க வாரான். நருட்டோ ட்ரைனிங் எடுத்துட்டு தூங்குறான். அவன் நருட்டோவை பார்த்துட்டு கழுத்தை நெரிக்க வாரா. நருட்டோ இன்னும் வரலையான்னு டாஸ்னா கேட்க அவன் ஒரு முட்டாள், மரம் ஏறிக்கிட்டே இருந்து சாவ போறான்னு சொல்றா சக்குரா. கக்காசி சொல்றான் அவன் நல்லா பண்ணுவான்னு சொல்றான். சாஸ்கி சாப்பிட்டு ட்ரைனிங்க்கு கிளம்புறான். அவன் நருட்டோவை கொல்லாம எழுப்புறான். நருட்டோவை பார்த்து சிரிக்கான். நருட்டோவும் சிரிக்கான். என்ன பண்றீங்கன்னு கேட்கான். மருந்துக்கு பொருள் பறிக்க வந்தேன்னு சொல்றான். நருட்டோவும் பறிக்கான். நான் ட்ரைனிங் எடுக்கேன்னு சொல்றான். நீ நிஞ்சாவான்னு கேட்கா. ஆமா நான் நிஞ்சான்னு சொல்றான். எதுக்கு ட்ரைனிங் எடுக்கீங்கன்னு கேட்கா. எல்லாத்தையும் விட ஸ்ட்ராங்கா ஆகணும்னு சொல்றான். ஹாக்கு கேட்க உங்களுக்கு வாழ்க்கையில முக்கியமானவங்க இருக்காங்களான்ட்டு. முக்கியமானவங்கன்னா என்னன்னு கேட்கான். பழச நினைக்கா. சாப்பாடுக்கே வழி இல்லாம குப்பை தொட்டியை தேடுறான். நாய் வருது, அடிக்கா. நாய் பெரிய நாய் குட்டி வருது, அதை விட்டுட்டு போறா. அப்புறம் தனியா இருக்கா. சாபுசா பார்க்கான். எடுத்துக்காட்டு முடியுது. உனக்கு முக்கியமானவங்களை பாதுகாத்தினா நீ ஸ்ட்ராங்கா ஆகலான்னு சொல்றா. எனக்கு முக்கியமானவங்க இருக்காங்கன்னு சொல்றான். சரி வாரேன்னு சொல்றான். நான் பொண்ணு இல்ல பையன்னு சொல்லிட்டு கிளம்புறா. நருட்டோ அதிர்ச்சி ஆகுறான். சாஸ்கி ஹாக்குவை தாண்டி போறான். அப்புறம் சக்குராவும் கக்காஷியும் நருட்டோவை தேடுறாங்க. அவன் மரத்துல ஏறி நிக்கிறான். இவன் ஏறிட்டானான்னு நினைக்கிறாங்க. விழ போறான். பயப்படுறாங்க. காலால பேலன்ஸ் பண்ணி பிராங்க் பண்றான். அப்புறம் உண்மையிலே விழுறான். சாஸ்கி அவனை கேட்ச் பண்றான். இவங்க வளர்ந்துட்டாங்கன்னு கக்காஷி நினைக்கிறான். இனாரி அப்பா போட்டோ வச்சு பார்த்துட்டு வருத்தப்படுறான். சாபுசா இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றான். நருட்டோவும் சாஸ்கியும் மர உச்சியில நிக்கிறாங்க. ட்ரைனிங் எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. நாங்க மரம் ஏறிட்டோம்னு சொல்றான் நருட்டோ. சாப்பிடுறாங்க. டாசுனா கேட்க நான் பொய் சொன்னேன், எதுக்காண்டி எனக்கு காப்பாத்துறீங்கன்னு கேட்கான். மனசுக்கு பட்டதை தைரியமா செய்யணும்னு ஃபர்ஸ்ட் ஹோக்காகே சொல்லியிருக்காருன்னு கக்காஷி சொல்றான். இனாரி நருட்டோவை பார்த்து கேட்க நீங்க எவ்வளவு ட்ரைனிங் எடுத்தாலும் காட்டாவை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றான். நருட்டோ சொல்றான் வாயை மூடு, உன்ன மாதிரி அழ மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். இனாரி அழுறான். தனியா இருக்கான். கக்காஷி பேசுறான். நருட்டோ வித்தியாசமானவன், அவனுக்கு குடும்பமே கிடையாது. சின்ன வயசுலேயே அழுது அழுது அவன் களைச்சு போயிட்டான். ஆனா அவன் சொல்றதை கடைபிடிப்பான். அவனுக்கு உன் கஷ்டம்னா என்னன்னு தெரியும்னு சொல்றான். விடியுது. நருட்டோ தூங்குறான். அவங்க விட்டுட்டு கிளம்புறாங்க. சாபுசாவும் ஹாக்குவும் பிரிட்ஜுக்கு கீழே வராங்க. நருட்டோ எந்திக்க என்ன விட்டுட்டு போயிட்டாங்களான்னு அவனும் கிளம்பிட்டு ஓடுறான். போற வழியில பன்னி செத்து கிடக்கு. பாக்காம பிரிட்ஜில் எல்லாரும் அடி வாங்கி கிடக்காங்க. காட்டோவோட ஆளு இனாரி வீட்டுக்கு வராங்க. சாபுசா மிஸ்டால நிரப்புறான். சாஸ்கி கை நடுங்குது. பயந்துட்டியான்னு கேட்கறான் சாபுசா. சாஸ்கி சிரிச்சுட்டே சொல்றான், ஆமா நீ எப்போ வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்றான். சாபுசா வாட்டர் க்ளோன் ஜுட்ஸ் போட்டு சுத்துறான். எல்லா வாட்டர் க்ளோனையும் சாஸ்கி வெட்டுறான். சாபுசா நீ வளர்ந்துட்டேன்னு சொல்றான். எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.